கண்மணி அன்போட காதல புரிஞ்சுக்கிட்டு அன்போட சேரணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஹைப் பண்ணிருங்க. இங்க வெண்ணிலாவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அது வேற யாரும் இல்ல, வெண்ணிலாவோட எக்ஸ் லவர் தினேஷ் கிட்ட இருந்து தான். தினேஷ் கால் பண்ணி, என்ன வெண்ணிலா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துக்கிட்டு, நீ யா எதுக்குடா எனக்கு கால் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே தினேஷ் இருந்துட்டு, என்ன இன்னும் என்னைய மறக்கலையா, இன்னும் என்னுடைய குரல்லாம் ஞாபகம் வச்சிருக்கியே அப்படின்ட்டு தினேஷ் சொல்றாங்க. உடனே உடனே முதல்ல ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. உடனே தினேஷ் வந்துட்டு ஃபோனை கட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வீடியோஸ்லாம் இங்கே வெண்ணிலாவுக்கு அனுப்புறாங்க. அதை பார்த்துட்டு வெண்ணிலா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன இந்த வீடியோலாம் இவனுக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா தினேஷ்க்கு கால் பண்றாங்க. இப்பதான் ஃபோனை கட் பண்ண மறுபடியும் கால் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் வந்து ஃபோனை அட்டன் பண்ணி வெண்ணிலாட்ட கேட்குறாங்க. உனக்கு என்ன வேணும், எதுக்காக இந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன், இதெல்லாம் உனக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேட்குறாங்க. உடனே தினேஷ் இருந்துக்கிட்டு, இதெல்லாம் உன்னை ஃபாலோ பண்ணும்போது தான் எனக்கு கிடைச்சிச்சு, நீ தானே அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு அந்த அன்போட அம்மாவை ஆக்சிடென்ட் பண்ணது, அது எல்லாத்தையுமே வந்து நான் வீடியோ எடுத்துட்டேன், நீ தான் அன்போட அம்மாவை ஆக்சிடென்ட் பண்ணது அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் எல்லாமே என்கிட்ட இருக்கு. இதை நேராக அன்பு கிட்ட கொடுத்தாலும் சரி, போலீஸ் கிட்ட கொடுத்தாலும் சரி, உனக்கு தான் பிரச்சனை, எப்படி யோசிக்கோ, அப்படி நான் யார்கிட்டையும் கொடுக்காம இருக்கணும்னா நான் கேட்குறத நீ தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தினேஷ் சொல்றாங்க. அதை கேட்டுட்டு, ஈ க அன்பு அன்புக்கு மட்டும் நீ இந்த ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிடாத, அப்புறம் என் நிலைமை என்ன ஆகுறது, நான் தான் அன்போட அம்மாவை ஆக்சிடென்ட் பண்ணி இந்த நிலைமைக்கே வச்சிருக்கேன்னு அன்புக்கு மட்டும் தெரிஞ்சு அவ்வளவுதான், என்னை சும்மாவே விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே தினேஷ் வந்துட்டு, அப்பனா நான் கேட்குற பணத்தை என்கிட்ட கொடு, எனக்கு பத்து லட்ச ரூபாய் வேணும், நான் சொல்ற இடத்துக்கு அதை கொண்டு வா அப்படின்னு சொல்றாங்க. உடனே தினே- வெண்ணிலா பத்து லட்ச ரூபாவா, உடனே என்னால் அவ்வளோ பெரட்ட முடியாதே அப்படின்னு சொல்றாங்க. சரி இப்போதைக்கு அஞ்சு லட்ச ரூபாய் எடுத்துட்டு வா, அப்புறம் அஞ்சு லட்ச ரூபாய் நான் வாங்கிக்கிறேன், ஆனா அந்த பத்து லட்ச ரூபா கொடுத்த பிறகு தான் உனக்கு ஆதாரத்தை தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் சொல்றாங்க. உடனே ஃபோனை கட் பண்ணிட்டு வெண்ணிலா என்ன பண்ணேன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கண்மணி வெண்ணிலா பேசினதெல்லாம் கேட்டுட்டு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. கண்மணி நிக்கிறத பார்த்து ஷாக் ஆகி வெண்ணிலா நின்னுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.